Welcome to WeLearn. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா 12th physics current எலக்ட்ரிசிட்டியில இருக்கிற 5 மார்க்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம டைரக்டா இப்போ லெசனுக்குள்ள போயிடுவோமா? போயிடலாம். அப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறேன்னா microscopic form, microscopic model of current, கரண்டோட microscopic model, அதுக்கப்புறம் obtain the microscopic form of Ohm's law இப்படி கேட்டிருக்காங்க. அதாவது முதல்ல நம்ம என்ன பார்க்கணும்னா கன்சிடர் அ கண்டக்டர். இது ஒரு கண்டக்டர், ஓகேவா? Area of the cross section, அதாவது இதுல ஒரு ஏரியா இருக்கு. இந்த கிராஸ் செக்ஷன்ல இருக்கிற ஒரு ஏரியாவை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் the number of electron per unit volume, இதுல டிராவல் ஆகிற எலக்ட்ரான். அப்போ இது டிராவல் ஆச்சுனாலே இதுக்கு ஒரு வெலாசிட்டி இருக்குமா, அதை நான் விடின்னு வச்சுக்கிறேன். இப்போ மேல வந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் வால்யூம், அதாவது ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸை மட்டும் நான் டிஎக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். என்னன்னு வச்சுக்கிறேன்? டிஎக்ஸ். கீழே இருக்கிறது வந்து டைமை பொறுத்து சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும்ல, அதாவது ஒரு வெலாசிட்டினாலே டைமை பொறுத்து சேஞ்ச் ஆகுது தானே, அதை நான் டிடின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த விடினா ட்ரிஃப்ட் வெலாசிட்டின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து வெலாசிட்டியோட ஃபார்முலா என்ன? Distance by time taken. Okay, அப்ப நமக்கு டிஸ்டன்ஸ் வேணும்ல, டிஸ்டன்ஸ் தானே நமக்கு வேணும். அப்ப டிஎக்ஸ் இந்த சைடு வச்சுட்டு இந்த விடி டிடியை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இதுதான் ஈக்குவேஷன் நம்பர் 1. அடுத்து இதுல வந்துட்டு அந்த கண்டக்டருக்குன்னு ஒரு வால்யூம் இருக்கும்ல, அந்த வால்யூமும் into number per unit volume, number per unit volume. வால்யூமை வந்துட்டு நான் ஏடிஎக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன் இன்டு என். இதுதான் தேர்ட் ஈக்குவேஷன். இந்த டிஎக்ஸ்க்கு பதிலாக நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்ல இந்த விடிடி, அதை எடுத்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அப்போனா என்ன கிடைக்கும்? A VD DT into N. அப்போனா என்ன கிடைக்கும்? என் ஏ விடி டிடி இது கிடைக்குமா? இதை நான் வந்து ஃபோர்த் ஈக்குவேஷனா கன்சிடர் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதாவது இதுல என்ன டிராவல் ஆகுதுன்னா எலக்ட்ரான்ஸ் தானே டிராவல் ஆகுது. ஓகே, அப்போ நான் என்ன பண்றேன்னா இதால இ மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ dQ into E into A VD dt இப்படி வச்சுக்கிறேன். அப்போனா நமக்கு என்ன கிடைக்கும்? dQ is equal to E A VD dt. இதை வந்து நான் ஃபிஃப்த் ஈக்குவேஷனா வச்சுக்கிறேன். நமக்கு கரண்ட்டுக்கான ஃபார்முலா என்ன? I is equal to Q by T தான் கரண்ட்டுக்கான ஃபார்முலா. இப்போ நமக்கு dQ தெரியும்ல, அதை எடுத்துட்டு போயிட்டு இதுல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்? அப்போனா I is equal to E A V D. என்னது, நம்ம என்ன மிஸ் பண்ணிட்டோம் பாத்தீங்களா இங்க. அப்போ இங்க n வரும், இங்கேயும் n வரும். ஓகே, அப்போ என்ன கிடைக்கும்? VD N dt divided by dt. இந்த dt இந்த dt cancel ஆயிடும். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? I is equal to N E A V D. இதை நான் சிக்ஸ்த் ஈக்குவேஷனா கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ நமக்கு கரண்ட் டென்சிட்டிக்கான ஃபார்முலா என்ன? J is equal to I by A தான் கரண்ட் டென்சிட்டி. ஓகேவா? இப்போ நமக்கு ஐக்கு தெரியும், NEAVDன்னு தெரியும். அதை எடுத்துட்டு போய் நம்ம இதுல சப்ஸ்டியூட் பண்ணோம்னா E A V D divided by A. இந்த ஏக்கு இந்த ஏ கேன்சல் ஆயிடும். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? J is equal to N E V D. இப்போ ட்ரிஃப்ட் வெலாசிட்டிக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகேங்களா? என்னன்னா minus E tau divided by M into E. இந்த விடியில இதை நான் சப்ஸ்டியூட் பண்ணனா எனக்கு என்ன கிடைக்கும்னா J is equal to minus N E square tau divided by M into E. இந்த minus N E square tau divided by M நான் சிக்மான்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். என்னன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம்? சிக்மான்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ J is equal to minus sigma into E. இப்போ வந்துட்டு நம்ம கன்வென்ஷனலா ஒரு கரண்ட் அனுப்புறோம், அதாவது நம்ம அனுப்புற டைரக்ஷன்ல மட்டும்தான் கரண்ட் பாஸ் ஆகும். அப்போனா இந்த நெகட்டிவை நம்மளால பாசிட்டிவா மாத்திக்க முடியும். அப்போ சிக்மா இன்டூ இ. இதுதான் மைக்ரோஸ்கோபிக் ஃபார்ம்ஸ் ஆஃப் ஓம்ஸ் லாவோட ஃபைனல் ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போறது obtain the macroscopic form of Ohm's law. என்னது மேக்ரோஸ்கோபிக்? மைக்ரோஸ்கோபிக்னா சின்னது, மேக்ரோஸ்கோபிக்னா பெருசு. ஓகேவா? இப்போ அப்படி பார்க்கும்போது நமக்கு இப்போ மேக்ரோஸ்கோபிக் ஃபார்ம்ஸ் ஆஃப் ஓம்ஸ் லாவை பத்தி பார்த்துருவோமா? இப்போ மேக்ரோஸ்கோபிக் ஃபார்ம்ஸ் ஆஃப் ஓம்ஸ் லாவை J is equal to sigma E வச்சு தான் நம்ம டெரைவ் பண்ண போறோம்.
ஓகேவா? இப்போ டைரக்டா நம்ம சம் இதுக்குள்ளேயே போயிடலாம். அப்போனா J is equal to sigma E. இப்போ V is equal to ELன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கு. ஓகேவா? நமக்கு இதுல E தான் வேணும். அப்போ E is equal to V by L. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, V by L. இதை எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகேவா? அப்பனா என்ன கிடைக்கும் நமக்கு? J is equal to sigma V by L இப்படி கிடைக்குமா? இந்த Jக்கு மீனிங் என்ன? J is equal to I by A, அதாவது கரண்ட் டென்சிட்டி. இப்போ I by A is equal to sigma V by L. இதுல நமக்கு இப்போ வோல்டேஜ் தான் வேணும். அப்போ V மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் நான் இப்படி மாத்தினேன்னா எனக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்னா I into L by sigma A இப்படின்னு எனக்கு கிடைச்சிரும். அப்போ L divided by sigma ஏன்றது நம்ம ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு மீனிங் உங்களுக்கு தெரியலனா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நான் பேசிக்லாம் போட்டிருப்பேன், வேணா நீங்க அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு இதை நான் வந்து ஆர்ன்னு டினோட் பண்ணுவேன். அப்போ இதுக்கு பதிலாக நாங்க ஆர்ன்னு போட்டோம்னா V is equal to IR. இதுதான் மேக்ரோஸ்கோபிக் ஃபார்ம்ஸ் ஆஃப் ஓம்ஸ் லாக்கான ஆன்சர். இப்ப பார்க்க போறது ரெசிஸ்டர் இன் சீரீஸ். சீரீஸ்னா அடுக்கு அடுக்கு, அதாவது பக்கத்துல பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். என்னது சீரீஸ்னா? பக்கத்துல பக்கத்துல போயிட்டே இருக்குன்றதுதான் அர்த்தம். அப்போனா என்ன வரும்னா இதுல விஷயமே என்னன்னா கரண்ட், அதாவது கரண்ட் வந்துட்டு சேமா இருக்கும், கரண்ட் வந்துட்டு சேமா இருக்கும். பட் ஆனா வோல்டேஜ் மட்டும் இதுல டிஃப்ரெண்ட் ஆகும். டிஃப்ரெண்ட் ஆகிறத வச்சுதான் நம்ம ஃபார்முலாவே கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சிருவோமா? அப்போ எது சேஞ்ச் ஆகுது? வோல்டேஜ். ஓம்ஸ் லால வோல்டேஜ்க்கான ஃபார்முலா என்ன? V is equal to IR. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா V is equal to I R1 plus I R2 plus I R3. இதுல எல்லாத்துலயும் I காமனா இருக்குல்ல, நான் I எல்லாம் காமனா வெளில எடுத்து போட்டுருவா? அப்போ I is equal to R1 plus R2 plus R3. இதுதான் சீரீஸ். அதாவது சீரீஸ்ன்றது பக்கத்துல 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 ஆட் ஆயிட்டே போறதை நம்ம சீரீஸ்ன்னு சொல்லுவோம். இதை டோட்டலா நான் RSன்னு வச்சுக்கிறேன். அதாவது V is equal to I RS. அப்போ RSக்கான ஃபார்முலா என்னன்னா R1 plus R2 plus R3. அதாவது சர்க்கியூட்ல எத்தனை ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அத்தனை ரெசிஸ்டன்ஸும் சீரீஸா இருந்தாலே எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டே போகலாம். இதுதான் ரெசிஸ்டர் இன் சீரீஸ்க்கான ஃபார்முலா. இப்போ ரெசிஸ்டர் இன் பேரலா பார்க்க போறோம். ரெசிஸ்டர் இன் பேரலல், பேரலல்ன்றது அப்படியே எப்படி சொல்றதுன்னா, சீரீஸ்ன்றது இப்படி இருக்கும், பேரலல்ன்றது இப்படி இருக்கும். அதை தான் நம்ம பேரலல்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ரெசிஸ்டரும் இன்னொரு ரெசிஸ்டரும் இப்படி இருந்துச்சுன்னா பேரலல்னு சொல்லுவோம். ஒரு ரெசிஸ்டரும் இன்னொரு ரெசிஸ்டரும் இப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம சீரீஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ பேரலை பொறுத்த வரைக்கும் அப்படியே டிஃப்ரெண்ட் ஆயிடும். அப்போ கரண்ட் இங்க என்னவா இருக்கும்? கரண்ட் வந்து டிஃப்ரெண்ட், வோல்டேஜ் வந்து சேமா இருக்கும். எதை வச்சு நம்ம ஃபார்முலா டெரைவ் பண்ணுவோம்? டிஃப்ரெண்டா இருக்கிறத வச்சுதான். அப்போ கரண்ட்டை வச்சுதான் இப்போ நம்ம ஃபார்முலா டெரைவ் பண்ண போறோம். ஓம்ஸ் லால கரண்ட்டுக்கான ஃபார்முலா என்ன? I is equal to V by R. இதை நான் இப்போ எப்படி எழுதலாம்? I is equal to V by R1 plus V by R2 plus V by R3 இப்படி எழுதுவோமா? இதுல எல்லாமே V காமனா வெளில எடுத்துப்போமா? அப்ப I is equal to V 1 by R1 plus 1 by R2 plus 1 by R3 இப்படி எடுத்துப்போமா? இதுதான் ரெசிஸ்டரின் பேரலல். இப்படி இருந்துச்சுன்னா RPன்னு சொல்லுவோம் நம்ம. I is equal to VRP. அப்ப R ரெசிஸ்டரின் பேரலலுக்கான ஃபார்முலா என்ன? 1 by R1 plus 1 by R2 plus 1 by R3. இது நீங்க சம்டைம்ஸ் வந்து இப்படி போட உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ற போது உங்களுக்கு சம்லாம் நீங்க இதை வச்சு போடும்போது இந்த ஃபார்முலாவை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். RP is equal to R1 into R2 divided by R1 plus R2. இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நீங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் பேரலா இருக்கும்போது ஈக்குவலன்ட் ரெசிஸ்டரை. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போறது இன்டர்னல் ரெசிஸ்டரை கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? இது வந்து பேட்டரி. அதாவது இந்த பேட்டரிக்கு இஎம்எஃப் இருக்கும்ல, அதாவது எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ், அதுதான் இஎம்எஃப்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? அதை வந்து நான் எப்சிலான் டினோட் பண்ணிக்கிறேன். இந்த இன்டர்னல் ரெசிஸ்டரை நான் ஸ்மால் ஆர்ன்னு டினோட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சர்க்கியூட்டை நான் ஒரு சின்ன மாடிஃபை பண்ண போறேன். ஓகேங்களா? டிங் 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 டிங். இதை வந்து நான் எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டர், அதாவது கேபிட்டல் ஆர், இதுல வந்துட்டு நான் வோல்ட் மீட்டரை இன்சர்ட் பண்ண போறேன். வோல்ட் மீட்டரை இப்படி இன்சர்ட் பண்ணிட்டேனா, இப்போ இதுதான் இந்த சர்க்கியூட். ஓகேங்களா? நமக்கு ஓம்ஸ் லா ஃபார்முலா என்ன? V is equal to IR. இதை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? இப்போ இதுல இருந்து இந்த சைடு கரண்ட் வர ஆரம்பிச்சிருமா? கரண்ட்டை நம்ம எதுல டினோட் பண்ணுவோம்? ஐல டினோட் பண்ணுவோம். ஓகே, இப்போ இதை வச்சுதான் ஃபர்தரா நம்ம மூவ் பண்ண போறோம். அதாவது V is equal to epsilon minus I in small I into small r. இது எதுக்கு நான் எத்தனை வந்தேன்னா, இப்போ வோல்டேஜ் வந்து இதுல இருக்கும். இந்த எப்சிலான் கூட என்ன கனெக்ட் ஆயிருக்கு? இன்டர்னல் ரெசிஸ்டர் கனெக்ட் ஆயிருக்கு. இந்த இன்டர்னல் ரெசிஸ்டரை நான் கரண்டோட மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அதாவது V is equal to IRன்ற மாதிரி. ஓகேங்களா? அது மாதிரி நான் பண்ணதுல இப்போ இதுல நமக்கு வந்து ஸ்மால் r தானே வேணும். அதாவது இன்டர்னல் ரெசிஸ்டர் தான் கண்டுபிடிக்க போறோம். இதை இந்த சைடு எடுத்துன்னு வந்துட்டு V இந்த சைடு எடுத்துன்னு வந்துட போறேன். அப்போ small I R into epsilon minus capital V. ஓகேவா? இது வந்து செகண்ட் ஈக்குவேஷனாவையும் இதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனாகவும் நான் வைத்துக் கொள்கிறேன். இதால இப்போ இதை டிவைட் பண்ண போறோம். எப்படின்னா டிவைடிங் செகண்ட் பை 1, அதாவது இதால இதை டிவைட் பண்ண போறோம். அப்போ IR is equal to epsilon minus V divided by I by capital R divided by V. இந்த I இந்த I cancel ஆயிடும். இதுல வந்துட்டு நமக்கு எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டர் இன்டர்னல் ரெசிஸ்டர் தானே வேணும். அப்போ எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டர் இந்த சைடு எடுத்துன்னு போயிட்டோம்னா R is equal to epsilon minus V divided by V into R. இதுதான் இன்டர்னல் ரெசிஸ்டரை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா state explain Kirchhoff rule. Kirchhoff ரூல்ல ரெண்டு ரூல் இருக்கு. ஒன்னு கரண்ட் ரூல், இன்னொன்னு வோல்டேஜ் ரூல். கரண்ட் ரூல்னா ஜங்ஷன் ரூல். அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஜங்ஷன் ரூல். அதாவது நம்ம algebraic sum of current at any junction is zero. அதாவது எல்லா ஜங்ஷன்ல இருக்க கரண்ட்டும் ஒரே டைம்ல வரும்போது அதை நம்ம ஜீரோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? அதாவது கரண்ட் வந்து இன் ஆச்சுன்னா அது வந்து பாசிட்டிவ், கரண்ட் வந்து அவுட் ஆச்சுன்னா வெளில போச்சுன்னா அது நெகட்டிவ். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ I1 வந்து பாசிட்டிவ், I2வும் பாசிட்டிவ், I3 negative, I4ம் நெகட்டிவ். அப்போ இது எப்படி வரும்னா I1 plus I2 minus I3 minus I4 is equal to 0. ஏன்னா எல்லாமே சம் பண்ணா நமக்கு 0ன்னு வரணும். இந்த ரெண்டையும் நான் இந்த சைடு எடுத்துன்னு வந்துட்டேன்னா அப்ப அது பாசிட்டிவா மாறிடும்ல. அப்போ I1 plus I2 is equal to I3 plus I4. இதுதான் கிர்ச்சாஃப் கரண்ட் ரூல்ல சொன்னது. இப்போ கிர்ச்சாஃப் வோல்டேஜ் ரூல்ல பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, இது கூட நான் இப்போ ஒரு பேட்டரி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? இது கூட நான் ஒரு பேட்டரி கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது பிளஸ், இது மைனஸ். கிர்ச்சாஃப் செகண்ட்ல என்னன்னா வோல்டேஜ் ரூல் இல்லைன்னா லூப் ரூல். லூப்னா இது மாதிரி உள்ளுக்குள்ளேயே நடந்துகிட்டே இருக்கும், அதான் லூப் ரூல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட்ல தான் கிர்ச்சாஃப் வோல்டேஜ் ரூல் நடக்கும். ஓகே, இங்க வந்து இதுல வந்து I1 pass ஆயிருக்குமா, இதுல வந்து I2 pass ஆயிருக்குமா, இது வந்து I3 pass ஆயிருக்குமா, இது வந்து I4 pass ஆயிருக்குமா. இதுல வந்து கிளாக் வைஸ்னா பாசிட்டிவ், ஆன்டி கிளாக் வைஸ்னா நெகட்டிவ். அது மாதிரி போட்டோம்னா இதை கரண்டால ரெசிஸ்டரை மல்டிப்ளை பண்ணியிருக்கணும். அப்போ R I1 plus R I2 minus R I3 minus R I4 is equal to 0. இது ரெண்டையும் நான் இந்த சைடு எடுத்துன்னு வந்துட்டேன்னா I R1 R plus I2 R equal to I3 R plus I4 R. இது கிர்ச்சாஃப் வோல்டேஜ் ரூலுக்கான மெத்தட். அடுத்து நம்ம பார்க்க போறது the condition of Wheatstone balanced bridge. அதாவது பேலன்ஸ்டு பிரிட்ஜ்னு ஒன்று இருக்கு. அதாவது எல்லா சைடுமே பேலன்ஸா இருக்கணும் கரண்ட். அதான் வந்து நம்ம பேலன்ஸ்டு பிரிட்ஜ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து நான் பின்னு வச்சுக்கிறேன், இதை வந்து நான் கியூன்னு வச்சுக்கிறேன், இதை வந்து நான் ஆர்ன்னு வச்சுக்கிறேன், இதை வந்து நான் எஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? கரண்ட் வந்து இப்படிக்கா ஒன்று போகுமா? இதை வந்து நான் I1ன்னு வச்சுக்கிறேன், இதை நான் வந்துட்டு I2ன்னு வச்சுக்கிறேன். இந்த சைடு வர கரண்ட்டை வந்து நான் I3ன்னு வச்சுக்கிறேன். இதுக்குள்ள போற கரண்ட்டை நான் இப்படிக்கா வர கரண்ட்டை நான் I4ன்னு வச்சுக்கிறேன். இதுக்குள்ள வர கரண்ட்டை வந்து நான் IGன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு ஒரு நேமிங் லெட்டர் கொடுக்கணும்ல. இது வந்து ஏ, இது வந்து பி, இது வந்து சி, இது வந்து டி. ஓகேங்களா? நம்ம இப்ப ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சிடுவோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா அப்ளையிங் Kirchhoff current rule. Current rule to junction B. B ல இருக்கிற இத பார்க்க போறோம். அப்போனா B junction என்னது? இது. அப்படின்னா இதை நம்ம பாதியா எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ I1, IG, I3. I1 எப்படி வருது? இங்க வருது. IG எங்க போகுது? உள்ள போகுது. I3யும் உள்ளதான் போகுது. அப்போ உள்ள போனா பாசிட்டிவா நெகட்டிவா? நெகட்டிவ். அப்போனா I1 minus IG minus I3 is equal to 0. இந்த IG ல போற கரண்ட் வந்து 0 ஆயிடும். ஓகேங்களா? அப்ப என்ன கிடைக்கும் நமக்கு? I1 minus I3 equal to 0. இந்த I3 இப்படிக்கா வந்துச்சுன்னா பாசிட்டிவ் ஆயிடும்ல. அப்போ I1 is equal to I3. இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனா எடுத்துக்கிறேன். அடுத்து அப்ளையிங் அதே Kirchhoff current rule to junction D. இப்போ ஜங்ஷன் Dன்னு பார்க்கும்போது இந்த பாயிண்ட் தான். அப்போனா என்ன வரும்? I2 வரும், இந்த சைடு வந்து IG வரும், இந்த சைடு வந்து I4 வரும். ஓகேங்களா? அப்படி நம்ம பார்க்கும்போது அப்போ I2 minus IG minus I4. இந்த IG என்னவாயிடும்? 0 ஆயிடும். அப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்கும்? I2 minus I4 equal to 0. அப்போ I2 is equal to I4. இதை நான் வந்து செகண்ட் ஈக்குவேஷனா எடுத்துக்கிறேன். இப்போ applying Kirchhoff voltage rule. On loop A, B, C, A. ஓகேங்களா?
A B D A இந்த லூப்பை நம்ம எடுத்துக்க போறோம். அதாவது என்னன்னா A B D A இந்த லூப்ல இருக்கிறத எடுத்துக்க போறோம். அதாவது கரண்ட் இன்டூ ரெசிஸ்டரோடைய மல்டிப்ளை பண்ணி நம்ம ஆன்சரை டெரைவ் பண்ண போறோம். அப்புறம் என்ன வரும்? I1P minus IgG, அதுக்கப்புறம் I2Q. Okay, நம்ம இப்போ சின்ன தப்பு பண்ணியிருக்கோம். இது மட்டும் கியூன்னு மாட்டிட்டு இதை ஆறுன்னு மாத்திட்டு இதை இது எஸ்ன்னே இருக்கட்டும். ஓகேங்களா? அப்போ இதை நம்ம என்னன்னு மாத்திருக்கோம்? ஆறுன்னு மாத்திருக்கோமா? அப்ப நமக்கு என்னென்ன கிடைக்கும் அதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகே, அப்போ I1P plus IgG minus I2R is equal to 0. IgG போற கரண்ட் என்ன ஆயிடும்? 0 ஆயிடுமா? அப்போ I1P minus I2R is equal to 0. அப்ப இது எப்படிக்கா போயிடுச்சுன்னா I1P is equal to I2R. இதை நான் வந்து தேர்ட் ஈக்குவேஷனா வச்சுக்கிறேன். அடுத்து அதே applying current, applying Kirchhoff's voltage rule, loop on A B C D A, அதாவது ஃபுல்லா இது ஃபுல்லாவுமே நம்ம எடுத்துக்க போறோம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா I1P plus I3Q minus I4S minus I2R equal to 0 ஆயிடும். இதை நம்ம இந்த சைடு எடுத்துன்னு வந்துட்டோம்னா என்ன கிடைக்கும்? I1P plus I3Q equal to I4S I2R. இதை நான் வந்து எத்தனாவது ஈக்குவேஷன்ப்பா? ஃபோர்த் ஈக்குவேஷனா வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த ஃபோர்த் ஈக்குவேஷன்ல என்ன பண்ண போறோம்னா இந்த I3க்கு பதிலாக I1ஐயும் இந்த I4க்கு பதிலாக I2வையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்க போறோம். எதுலனா இதுல கண்டுபிடிச்சோம் பாத்தீங்களா, I3க்கு பதிலாக I1 போடலாம், I1க்கு பதிலாக I3 போடலாம். அப்புறம் I2க்கு பதிலாக I4 போடலான்ற மாதிரி கண்டுபிடிச்சோம்ல, அதை தான் நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போனா I1 P plus I1 Q equal to I2 S plus I2 R. இதுல எல்லாத்துலயும் I1 I1 I2 காமனா இருக்குல்ல, அப்போ I1 of P plus Qன்றது ஒன்னையும் I2 of S plus Rன்றத ஒன்னத்தையும் வச்சுக்க போறேன். இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம இது ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? I1 P divided by I2 R. அதை எடுத்து இதுல சப்ஸ்டியூட் பண்ண டிவைட் பண்ண போறோம். ஓகேங்களா? டிவைட் பண்ணிடுவோமா? அப்போ டிவைட் பண்ணிட்டோம்னா I1 P plus Q divided by I1P is equal to என்னவா போட்டோம், I2S plus R. அப்போ I2S plus R divided by I2R. ஓகேங்களா? இந்த I1 I1 cancel ஆயிடும், I2 I2 cancel ஆயிடுமா? அப்போ P plus Q divided by P is equal to S plus R divided by R. இது ஒன்று. இது வந்து இந்த டினாமினேட்டர் வந்து இந்த ரெண்டுத்துக்குமே காமன்ல, அப்போனா இப்படி எழுதிக்கலாமான்னு பாருங்க. P by P plus Q by P is equal to S by R plus R by R. இப்படி எழுதிக்கலாமா? இது ரெண்டுமே கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1ன்னு இருக்கும், இது ரெண்டுமே கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1ன்னு இருக்கும். அப்போ Q by P plus 1 is equal to S by R plus 1. இந்த 1 இந்த 1 கேன்சல். இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? Q by P is equal to S by R. இது அப்படியே நம்ம இப்போ ரெசிப்ரோக்கல் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்னா P by Q is equal to R by S. இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது explain the determination of unknown resistance using a Wheatstone bridge. அதாவது R by Sன்னு ரெண்டு ரெசிஸ்டர் கொடுத்துருப்பாங்க. இதுதான் முதல்ல மீட்டர் பிரிட்ஜுக்கான டயக்ராம். அதாவது ரெண்டு ரெசிஸ்டர் இருக்கும், அதை ஒரு மீட்டர் ஸ்கேலால லெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இதை ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட்டை நான் வந்து ஜேன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இதை நான் L1னும் இன்னொருத்த நான் L2னும் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நமக்கு இப்போ ஃபைனலா நம்ம வீட்ஸ்டோன் பிரிட்ஜுக்கு பார்த்த ஆன்சர் என்னன்னா P by Q is equal to R by S. But ஆனா இங்க வந்து R by S மட்டும் தான் இருக்கு, P by Q இல்லை. அதுக்கு நம்ம இப்போ ஒன்று கண்டுபிடிக்க போறோம். அப்போ R by S equal to நம்ம P by Qனே வச்சுப்போம் இதை. ஓகேங்களா? நமக்கு R by S தான் வச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. P by Qன்னு வச்சுக்கிட்டு R dash எதுல இருந்து எது வரைக்கும் ஃபர்ஸ்ட் போகுது? ஏல இருந்து J வரைக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு. அதாவது AJ divided by அதே R dash Jல இருந்து B வரைக்கும். ஓகேங்களா? அப்புறம் என்ன ஆகும்? P by Q is equal to R dash R dash cancel ஆயிடும். அப்போ AJ divided by JB. அப்போ P by Q is equal to AJ வந்து L1, JB வந்து L2. அப்போ இப்போ P நமக்கு வேணும்னா Q நம்ம இந்த சைடு எடுத்துன்னு போயிடலாம். அப்போ P is equal to Q L1 by L2. இதுதான் மீட்டர் பிரிட்ஜுக்கான ஃபைனல் ஆன்சர். ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே மோஸ்டஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இதெல்லாமே. ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த லெசனுக்கு வீடியோ வேணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேசிக்ல வீக்கா இருக்கீங்களா? நீங்க நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பிசிக்ஸ் பேசிக்ஸ் எல்லாத்துக்குமே வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். எல்லாரும் படிப்போம், நல்லாவே படிப்போம்.